ஒரு கிலோ வந்து ஒரு ரூபாய்க்கு விற்றுனாக்கா அசல் வந்துடும். இரண்டு ரூபாய்க்கு விற்கும்போது ஒரு லட்ச ரூபாய், ஒரு எழுபத்தஞ்சாயிரம் எண்பதாயிரம் கண்டிப்பாக லாபம் கிடைக்கும். அதே எழுபது டன் வரும்போது அதே விலை வந்து அதிகமாக நாலு ரூபா, அஞ்சு ரூபா, எட்டு ரூபா, பத்து ரூபா, நூறுரூவா வரைக்கும் விற்கும்போது விவசாயிகளுக்கு வந்து பம்பர் அடித்த மாதிரி காசு கிடைக்கும். வேப்பாலை, சோற்று கற்றாழை, தும்பை, துளசி, ஊமத்தாழை, பச்சை மிளகாய் வந்து ஒரு ஒரு ஏக்கருக்கு கால் கிலோ இதெல்லாம் போட்டு ஒரு ஐம்பது லிட்டர் தண்ணிக்கு அஞ்சு அஞ்சு கிலோ ஊற வச்சு அதுலேருந்து ஒரு நூறு மில்லி கலந்துக்கணும். நம்ம ஈவினிங் ஸ்ப்ரே பண்ணும்போது அந்த பூச்சி தாக்குதல் இருக்காது. ஒரு டன் எடுக்கும்போது ஐம்பது பிக்கிங் வரும். ஒரு நாளைக்கு ஒன்றரை டன் போது எழுபது டன் கேரண்டியாக வரும். அந்த எழுபது டன் டேமேஜ் இருக்காது. உற்பத்தி பொருளை நாமளே விற்கும்போது நம்மளுக்கு ஒன்றுக்கு மூணு மடங்கு காசு கிடைக்கும். செடி சுற்றி கிளறும் போது நம்மளுக்கு அந்த மேலே இருக்கிற மண் மட்டும் ட்ரை ஆகும், கீழே இருக்கிற ஈரம் அப்படியே இருக்கும். அதனால் பங்கஸ் ஆகாது, வேர் வளர்ச்சி அதிகமாக இருக்கும், செடி வளர்ச்சி துரிதப்படுத்தும். இது ஹாலந்திலிருந்து வர்றது வந்து rapid grow அப்படின்னு சொல்லி இது வந்து அதிகமான வளர்ச்சி, அதிகமான ஈல்டு கொடுக்கக்கூடியது. இந்த ஆப்பிரிக்காவிலிருந்து வர்ற நெல்சனும் அதிகமான வளர்ச்சி, அதிகமான ஈல்டு கொடுக்கக்கூடிய ரகம் தான். எவ்வளவுக்கு எவ்வளோ ஏன்னா ஆரோக்கியமாக இருக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் பூ பிஞ்சு காய்கனி வந்து ஆரோக்கியமாக இருக்கும். விதையிலிருந்து விற்பனை வரைக்கும் நம்ம சொல்லித்தரோம். விதை நிர்வாகம், மண் நிர்வாகம், உர நிர்வாகம், பயிர் பாதுகாப்பு, விற்பனை வரை சொல்லித்தரோம். ஐயா, என்னுடைய பெயர் வந்து thakkali raman. நான் நாமக்கல் மாவட்டம் வடைவெட்டி கிராமத்தை சேர்ந்தவன். ஸோ ஒரு நாற்பது ஆண்டுகள் தக்காளி பற்றி தெரிஞ்சு தக்காளி சாகுபடி பற்றி பயிற்சி வந்து மூணு மாநிலத்தில் சுமார் ஒரு லட்சம் ஒரு லட்சத்தி அறுபத்தி மூணாயிரம் ஃபார்மருக்கு சொல்லி கொடுத்துட்ருக்கிறோம். விதையிலிருந்து விற்பனை வரைக்கும் நம்ம சொல்லித்தரோம். விதை நிர்வாகம், மண் நிர்வாகம், உர நிர்வாகம், பயிர் பாதுகாப்பு, விற்பனை வரை சொல்லித்தரோம். பாரம்பரிய விதை இருக்கும். பிகேஎம்னு ஒரு தக்காளி பெரிய உலகத்தில், அது இந்தியன் ஹார்டிகல்ச்சர் ரிசர்ச் டெக்னாலஜியில் ஒரு விதை இருக்கும். அது வந்து fully round and symmetrical size. இது ரெண்டு விதையும் நம்ம வெளிநாட்டுக்கு ஹாலந்துக்கு அனுப்பிச்சு அங்கேருந்து அதை பாலினேஷன், செல்ஃப் பாலினேஷன் வந்து கிராஸ் பாலினேஷன் செஞ்சு அங்கேருந்து விதை வந்து இங்கே பயிர் செய்யும் போது கீப்பிங் குவாலிட்டி, அதாவது வைப்பு திறன் வந்து ஒரு இருபது நாளைக்கு தாங்கக்கூடிய தன்மை இருக்கும். அதனால் நம்ம வந்து எடுத்து கொண்டு போய் விற்பனை பிரிவு பிரிவு வந்து ராஜஸ்தான் இருக்குது. ராஜஸ்தான் ஜெய்ப்பூர், அல்வார், கங்கா நகர், அதே மாதிரி மணிப்பூர், திரிபுரா, ஆசாம், நாகாலாந்து, மேகாலயா போன்ற மாநிலத்துக்கு நம்ம அனுப்பும்போது அவருடைய இது கீப்பிங் குவாலிட்டி, வைப்பு திறன் வந்து கெடாமல் இருக்குது. விவசாயிகளுக்கு ஒரு நல்ல லாபம் இருக்குது. இந்த விதை வந்து ஹாலந்திலிருந்து வந்திருந்தாலும் இல்லை ஆப்பிரிக்காவில் டான்சானியா, உகாண்டாவிலிருந்து வந்திருந்தாலும் அதாவது வெயில் காலத்து ரகம், nelson ரகம். இங்கே ஹாலந்திலிருந்து வர்றது வந்து rapid grow அப்படின்னு சொல்லி இது வந்து அதிகமான வளர்ச்சி, அதிகமான ஈல்டு கொடுக்கக்கூடியது. இங்கே ஆப்பிரிக்காவிலிருந்து வர்ற nelson உம் அதிகமான வளர்ச்சி, அதிகமான ஈல்டு கொடுக்கக்கூடிய ரகம் தான். இதை வந்து நம்ம வந்து மழை கால பயிராக பயிர் செய்கிறோம். ஹாலந்திலிருந்து வர்றது. ஆப்பிரிக்காவிலிருந்து வர்ற nelson உங்கிற ரகத்தை வெயில் கால ரகமாக செய்கிறோம். திருவிட்டு ஏறு நம்மளுக்கு பழம் கிடைக்கணுங்கிறோம். இந்த ரெண்டு ரகத்தையும் நம்ம வந்து ப்ரொமோட் பண்ணிக்கிறோம். மற்ற பயிரும் செஞ்சுக்கலாம். அதுக்கு வந்து நம்ம வந்து விதை வந்து பிரைமரி பண்ணுவோம். பிரைமரினாக்கா பொசாக்குன்னு ஒரு திரவம் இருக்குது, ஒரு ஆர்கானிக் திரவம், ரேபிட்னு ஒரு திரவம் இருக்குது, சூர்யான்னு இருக்குது. இது நம்மளுக்கு கிடைக்கணும் அப்படிங்கும்போது ஈட்டனு இளநீ தண்ணி இதை ரெண்டையும் கலந்து விதையில நம்ம இருட்டாக பன்னெண்டு மணி நேரமும் நிழல்ல ஆறு மணி நேரமும் உலர்த்தி அதுக்கு பிறகு லேசர் லென்ஸ் இருக்குது, அதை வச்சு பார்க்கும்போது ஒரு விதை ஒரு விதையினுடைய அளவு வந்து நூறு மடங்குலேருந்து ஆயிரம் மடங்கு வரைக்கும் பெருசு பண்ணலாம். உள்ள இருக்கிற ஜெர்மினேஷன் எப்படி இருக்குதுன்னு பார்த்து அதை ரிமூவ் பண்ணிவிட்டு மறுபடியும் நம்ம சோவிங் கொடுக்குறோம். இருபது இருபத்தி ரெண்டு நாளையில் எடுத்து டிரான்ஸ்ஃபர் பண்ணுறோம். அதாவது மண் நடவு செய்கிறோம். நடவு செஞ்சு எழுபதாயிரம் நாள் பணம் வரும். இடையில வந்து நடவு செஞ்சு எத்தனை நாள் வந்து நம்ம அதை ப ப பயிர் பராமரிக்கணும் அப்படின்ட்டு இன்னொன்றது நம்ம உங்களுக்கு சொல்லித்தரோம். அதாவது நடவு செஞ்சு ஏழாவது நாள் அந்த செடியை சுற்றி ஒரு ஜான் அகலத்துக்கு மட்டும் கிளறணும். பன்னிரெண்டாவது நாள் கிளறணும். பாஞ்சாவது நாள் வந்து மண் ஒதுக்கணும். இருபத்தி ரெண்டு நாளையில் ஸ்டிக் அடிக்கணும். ஒரு ஏக்கருக்கு தேவைப்படுற ஸ்டிக்கு வந்து ஒரு ரெண்டாயிரம், நைலான் ரோப்பு இருபது கிலோ, இந்த முப்பது சவல் வந்து ஒரு முப்பது கிலோ வேணும். அந்த மண்ணை சுற்றி அந்த செடி சுற்றி கிளறும் போது நம்மளுக்கு அந்த மேலே இருக்கிற மண் மட்டும் ட்ரை ஆகும், கீழே இருக்கிற ஈரம் அப்படியே இருக்கும். அதனால் பங்கஸ் ஆகாது, வேர் வளர்ச்சி அதிகமாக இருக்கும், செடி வளர்ச்சி துரிதப்படுத்தும். அதே மாதிரி நம்ம வந்து ஏழாவது நாள் பன்னெண்டாவது நாள் கிளறதுக்கு பிறகு நம்ம வந்து ஒரு திரவம் தயாரிக்கலாம். அதே மாதிரி பவுட்ரு ஒரு கிலோ கடுக்காய் பவுட்ரு, நான் அஞ்சு கிலோ நாட்டு மாட்டு சாணம், அஞ்சு கிலோ நாட்டு சர்க்கரை, இப்போ வந்து ஐம்பது லிட்டர் தண்ணியில் கலந்து நம்ம அதில் அதுலேருந்து ஒரு இருபது நாளைக்கு கிளாக் வயசில் சுற்றி நல்லா வேறு கட்டி வச்சிட்டோம்னாக்கா அதுலேருந்து ஒரு நூறு மில்லி எடுத்து பத்து லிட்டர் தண்ணிக்கு இளநீ தண்ணி சேர்த்து, இளநீ தண்ணி மீன்ஸு சம் பர்சன்டேஜ் ஆல்கஹால், அதை சேர்த்து ஸ்ப்ரே பண்ணும்போது அந்த செடி வந்து பேல் கிரீனாக இளம் பச்சையாக வரும், செடி குரோத்தாக வளரும். நம்ம பஞ்சகவியா வீண மீனோ இதையெல்லாம் அதிகமாக பயன்படுத்தக்கூடாது. அதிகமாக பயன்படுத்தும் போது அது சத்து அதிகமாக இருக்கிறதுனால அந்த சயனோபுலத்தில் இருக்கிற குரோமோசோம் இருக்கிற இனப்பட்டி செல் வந்து கொழுப்பு கட்டி போயிடும். கொழுப்பு கட்டும்போது பூ எடுக்கும், பிஞ்சு ஆகாது. அதனால் நம்ம வந்து இலை வந்து எப்பவுமே இளமையாக வச்சுருக்கணும். எவ்வளவுக்கு எவ்வளோ இலை ஆரோக்கியமாக இருக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் பூ பிஞ்சு காய்கனி வந்து ஆரோக்கியமாக இருக்கும். அது ஃபஸ்ட்டு ஸ்ப்ரே செடி வளர்ச்சிக்கு. இரண்டாவது வந்து budding promoter. Budding promoter கிளை எடுக்கணும். ஒரு இலைக்கு ஒரு கிளை வரணும்.
அப்போ வந்து அந்த செடி வந்து அதிகமான ஈல்டு வரும். இப்போ ஒரு பதிமூணு கிளை பெ பெரிய கிளையும் அந்த ஒவ்வொரு கிளையிலையும் மூணு கிளை நாலு கிளை மொத்தம் முகப்பழம் வரும்போது அறுபத்தஞ்சிலேருந்து எழுபது நாளையில் ஒரு பெரிய கிளையும் சின்ன கிளையும் சேர்த்து நாற்பத்தஞ்சிலேருந்து ஐம்பது இருக்கும். அது நூற்றி எண்பது பூ பிஞ்சு காய்கறி இருக்கணும். அதனுடைய வெயிட்டு வந்து பதினஞ்சு பதினஞ்சுலேருந்து பதினேழு கிலோ இருபது கிலோ வரும். நூறு பிக்கிங்க்கு ஐ நூறு பிக்கிங்க்கு ஒரு டன் எடுக்கும்போது ஐம்பது பிக்கிங் வரும். ஒரு நாளைக்கு ஒன்றரை டன் போது எழுபது டன் கேரண்டியாக வரும். அந்த எழுபது டன்னு டேமேஜ் இருக்காது. ஒரு டன்னுக்கு ஒரு கிலோவோட டேமேஜ் வராது. அதுக்கு அதுக்கு பிறகு நம்ம என்ன செய்யணும், பூ எடுக்கும். பூ எடுக்கும்போது பாலோஃபிக்ஸ்னு ஒரு இருக்கும். அதை வந்து நம்ம அடிக்கக்கூடாது. கெமிக்கல் இயற்கையாக புளிச்சமோ தேங்காய் பால் அந்த நாப்தலிக் ஆசிடுடைய வேலையை செய்யும். அது வந்து புளிச்சமோ தேங்காய் பால் அடிக்கும்போது பூ எடுக்கும், பூ அப்படியே செட் ஆயிரும். ஒரு ஏக்கருக்கு ஒரு ஒன்றரை லிட்டர் பால் போதும். ஒன்றரை லிட்டர் பால் எடுக்கப்பட்ட மோரோட அன்றே எடுக்கப்பட்ட தேங்காய் பால், தேங்காய் வந்து நாலு தேங்காய் போதும். டேங்க் ஒரு நூறு மீட்டர் நூறு எம்எல் அப்படின்னு சொன்னாக்க அதை எல்லாமே துணியில் வடிகட்டி நம்ம ஸ்ப்ரே பண்ணணும். ஈவினிங் தான் ஸ்ப்ரே பண்ணணும். மறுபடியும் மறாவரம் மிச்சம் இருக்குது அப்படின்றதோசரம் எச்சா ஸ்ப்ரே பண்ணிடக்கூடாது. எச்சா அதிகமாக ஸ்ப்ரே பண்ணும்போது அந்த பூ கொட்டிடும். அதுக்கு பிறகு நம்ம வெப்பத்தை தாங்கி வளர்றதுக்கு நம்ம மருந்து அடிக்கணும். வண்டல் மண் சேடை ஏரியில் பாடி மேலாக பொடி இருக்கும். அதை எடுத்துகிட்டு வந்து முந்நூறு கிராம் அதை எடுத்துட்டு வந்து ஒரு செப்பம் வீட்டில் வச்சுக்கணும். முந்நூறு கிராம் ஒரு கையளவுக்கு எடுத்து ஒம்பது லிட்டர் தண்ணியில் கரைச்சி அதை துணியில் வடிகட்டிட்டு ஒரு லிட்டர் ஆழ்த்தவால் ஆழ்த்தவால் மீன்ஸ் கோகோனட் வாட்டர். அப்போ பத்து லிட்டர் ஆச்சு. ஒரு பத்து தேங்காய் அடிக்கணும் அப்படின்னு சொன்னாக்க முகப்புவே தெரியும் உங்களுக்கு. புள்ளி வராமல் இருக்க, மற்ற பூ கொட்டாமல் இருக்கிறதுக்கு அடிச்சு ஒரு எட்டு டேங்க் பத்து டேங்கு. இப்போ செடி வளர்ச்சிக்கு தகுந்த மாதிரி ஒரு டேங்க் ரெண்டு டேங்க் கூட்டிக்கணும். அதை நீ ஈவினிங் ஒரு அஞ்சு மணிக்கு மேலே ஆறு மணி ஆறரை மணிக்கூட நெத்தி லைட் வச்சுக்கிட்டு ஸ்ப்ரே பண்ணும்போது உங்களுக்கு அந்த செடி வந்து ஆரோக்கியமாக இருக்கும். அந்த இலை துவாரத்து வழியாக அந்த நுண்ணூறு சத்தும் மைக்ரோ சத்தும் செடிக்கு போகும். அதே மாதிரி அந்த இலை வந்து சம் பர்சன்டேஜ் அந்த ஓட்டையை வந்து அரைச்சிக்கும். இப்போ இப்போ மயிர்கால் நம்மளுக்கு எப்படி இது துவாரம் வேர்வை வருது, அது மாதிரி அந்த இன்சுலின் சைசேஷனில் அந்த துவாரத்தில் ஓட்டம் இருக்கும். அது சம் பர்சன்டேஜ் அடைச்சிக்கும். வெயிலில் அடைச்சிக்கும் போது என்னாகும், கீழே சபுடு வர்ற நேரம் உறிஞ்சக்கூடிய அந்த நீர் வந்து அதிகமாக வெளியில் ஆவியாகாது. அப்போ இலை வந்து பச்சையும் காக்கப்படும். இலை வந்து அந்த இளமை இழக்காது. இலை இளமையை இழக்கும் போது அந்த சயனம் புரோகத்தில் குரோமோசோம் இருக்கிற இனப்பத்தி செல் வந்து ட்ரை ஆயிரும். அந்த ட்ரை ஆயிடுச்சாக்க பூ எடுக்க பிஞ்சாகாது. ட்ரை ஆகாமல் இருக்கிறதுக்கு நம்ம ஒரு பத்து நாளைக்கு ஒரு வாரம் மழை வராத போது ஈவினிங் அஞ்சு மணிலேருந்து ஒரு ஏழு மணி கூட ஸ்ப்ரே பண்ணணும். ஈவினிங் ஸ்ப்ரே பண்ணிவிட்டு காலையில் போய் இந்த செடியை பார்க்கும்போது பதினேழு வயசு பொண்ணு மாதிரி அந்த செடி அற்புதமாக இருக்கும். அது நூறு சத்தம் பேரோட சத்தம் மைக்ரோவேவ் சத்தம் செடிக்கு ஏறிக்கும். அதுக்கு பிறகு காய்ப்புழுவை தாக்கக்கூடிய ஒரு மருந்து இருக்குது. அதை வந்து ஸ்ப்ரே பண்ணணும். ஏன்னா காய்ப்புழு வந்து இயற்கையாகவே பூச்சி தாக்குது. அது பழம் வந்து இனிப்பாகவும் புளிப்பாகவும் இருக்கிறதுனால நிறைய இலை வழியாகவும் பூ வழியாகவும் நிறைய அந்த பூச்சி தாக்குதல் இருக்கும். அதை வந்து நம்ம கட்டுப்படுத்துறதுக்கு ஜீட்டன்னு ஒரு மருந்து அதை வந்து நாம் தயாரிக்கிறோம். அந்த மருந்து வந்து ஒரு அஞ்சு எம்எல். அதே மாதிரி பூச்சி விரட்டியில் இன்னொரு அஞ்சு இலை கரைசல் இருக்கும். வேப்ப இலை, சோற்று கற்றாழை, தும்பை, துளசி, ஊமத்தை இலை, இதெல்லாம் போட்டு ஒரு ஐம்பது லிட்டர் தண்ணிக்கு அஞ்சு அஞ்சு கிலோ ஊற வச்சு அதுலேருந்து ஒரு நூறு மில்லி கலந்துக்கணும். அது அப்புறம் பச்சை மிளகாய், பச்சை மிளகாய் வந்து ஒரு ஒரு ஏக்கருக்கு கால் கிலோ. இதை மூணையும் ஒன்றா சேர்த்து ராஜா மந்திரி படைவீரன் மூணையும் ஒன்றா சேர்த்து நாம் ஈவினிங் ஸ்ப்ரே பண்ணும்போது அந்த பூச்சி தாக்குதல் இருக்காது. இப்போ பயிர் செஞ்சதுலேருந்து நம்மளுக்கு இப்போ புளிச்ச மூட்டை தேங்காய் நாலு முறையும், இதை தொழில் எண்ணெய் தண்ணி ஜீட்டன் நாலு நான்கு முறையும், பூச்சி விரட்டி இரண்டு முறையும், புள்ளி வராமல் இருக்க இரண்டு முறையும், ஒன்றரை மணி சேரை இரண்டு முறையும், இந்த பழம் பெரிதாக வர நல்லா நிறம் வர்றதுக்கு ஆப்பிள் ஜூஸ் ஒரு முறையும் அடிச்சனாக்கா போதுமானது. வெளியில் சாகுபடி பண்ணும்போது செலவு குறையும். பாலிஹவுஸ் செய்யும்போது அந்த பாலிஹவுஸினுடைய ரேட்டுனால செலவு அதிகமாகும். ஆனால் வந்து நம்மளுக்கு இந்த மழை காலத்தில் வந்து இப்போ பழம் எடுக்கிறதுக்கும் அதை ஸ்டோரேஜ் பண்ணுறதுக்கும் பாலிஹவுஸ்னு ஈஸியாக இருக்கும். வெளியில் இருக்கிறது வந்து கொஞ்சம் ஸ்டோரேஜ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்கும். இந்த பாலிஹவுஸில் செய்கிறனால ஒரு பத்து வருஷத்துக்கு நம்மளுக்கு வந்து அந்த இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டா பத்து வருஷத்துக்கு மேலே அந்த பாலிஹவுஸ் தாங்கும். அப்போ உற்பத்தி பொருளை நாமளே விற்கும் போது நம்மளுக்கு ஒன்றுக்கு மூணு மடங்கு காசு கிடைக்கும். ஒரு ஏக்கரில் குறைஞ்சது எழுபது டன் தக்காளி கிடைக்கும். ஃபஸ்ட்டு கிராப் மட்டும். செகண்ட் கிராப் வந்து ஒரு முப்பது டன் கிடைக்கும். தேர்ட் கிராப் வந்து ஒரு பன்னிரெண்டு டன் கிடைக்கும். நூறு டன்னுக்கு கம்மி தான் ஒன் எயிட்டி டேஸ், அதாவது நூற்றி எண்பது நாளையில் இது உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். உங்களுக்கு வந்து விவசாயிகளுக்கு வந்து த்ரூ இயர் பழம் கிடைக்கும் போது அவங்களுடைய எண்ணம் சதறாமல் குறைஞ்சது எழுபது டன் வரும்போது ஒரு கிலோ வந்து ஒரு ரூபாய்க்கு விற்றுனாக்கா அசல் வந்துடும். இரண்டு ரூபாய்க்கு விற்கும்போது ஒரு லட்ச ரூபாய், ஒரு எழுபத்தஞ்சாயிரம் எண்பதாயிரம் கண்டிப்பாக லாபம் கிடைக்கும். அதே எழுபது டன் வரும்போது அதே விலை வந்து அதிகமாக நாலு ரூபா, அஞ்சு ரூபா, எட்டு ரூபா, பத்து ரூபா, நூறுரூவா வரைக்கும் விற்கும்போது விவசாயிகளுக்கு வந்து பம்பர் அடித்த மாதிரி காசு கிடைக்கும். பொருளாதார ரீதியாக பாஸ் பண்ணுறதுக்கு தக்காளி தான் வந்து விவசாயிகளுக்கு வந்து பயனுள்ளதாக இருக்கும்.